அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன், உலகம் சுற்றும் வாலிபன் Marly. நாம் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா bologna. ஆக்சுவலாக அந்த போர்டு தெரியுதுங்களா, அதை ஜூம் பண்ணலான்னு பார்த்தா ஃப்ரண்ட் கேமரா ஜூம் ஆகாது. அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது. ஓகே, நம்ம இப்போ அந்த bologna ஸ்டேஷனில் தான் இருக்கோம். இப்போ நம்ம ஸ்டேஷனை விட்டு வெளில வந்துட்டோம். இதுதான் bologna station. அருமையாக இருக்குல்ல? இப்படியே இந்த ஸ்டேஷன் சுற்றி இது ஆக்சுவலாக வந்து பெரிய சுற்றுலாத்தலம் மாதிரி தோணலை. சரி, வர்ற வழியில் இது ஒரு ஆனால் ஒரு பெரிய சிட்டி தான், அங்கே போகலாமேன்ட்டு. நான் எப்போதுமே சுற்றுறது பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே சுற்றி பார்க்குற இடம் இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்களா பைபாஸில் நான் போகிறது ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ இது மாதிரி காமிக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னா டுக்காட்டி மேனுஃபேக்சரிங் இங்கே தான் இருக்குது. தென் அதோட மியூசியமும் இருக்குது. அதுக்காக தான் நான் இங்கே போயிட்டு இருக்கேன். இந்த ஊரே வந்து பெரிய இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக உள்ளது. இங்கே வந்து அப்புறம் இன்னொரு கார் ஏதோ ஒன்று இருக்குமே, லம்போகினி லம்போகினி கார் மேனுஃபேக்சரிங்கும் இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த வீடியோ வந்து அடுத்த டுக்காட்டியோட இது வந்து அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ நான் போயிட்டு இருந்தேன், இங்கே பெருசாக சுற்றி பார்க்குறதுக்குன்னு எதுவும் இல்லை. சரி, பெரிய பில்டிங் மாதிரி இருந்துச்சு, உள்ளே போகலான்னு பார்த்தா நோ குட்டன் டாப்பில். சரி, வேறு வழியாக போகணுன்னா அப்படியே அனுப்பிட்டாரு. சரின்னு திரும்பி அப்படியே போயிட்டு இருக்கான். இப்போ ஆக்சுவலாக நான் டுக்காட்டி அதை பார்த்துட்டேன், வர்ற வழியில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். வந்து பார்த்தா இங்கே ஒரு கேட்டு இருந்துச்சு. சரி, என்னடான்னு உள்ளே போய் பார்க்கலாமேன்ட்டு உள்ளே வண்டியை விட்டால் என்னன்னே தெரில எனக்கு. உள்ளே போகும்போது பார்த்தா சுடுகாடு எவ்வளோ பெருசாக இருக்குது, ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் இங்கே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் சுடுகாடுங்க. சரியான பெரிய சுடுகாடு நிறையா இருந்துச்சு. ஆனால் ஒரு சுற்றி பார்க்குற ஒரு இடமா தான் இருந்துச்சு இது. ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் bologna வந்தீங்கன்னா இந்த சுடுகாட்டுக்கு வாங்க, செம்மையாக இருக்கும். ஏன்னா நான் bolognaவில் சுற்றி பார்த்தது இந்த இடம் மட்டும்தான். இது அப்புறம் இந்த டுக்காட்டி மியூசியம் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது பாருங்கள், எயிட்டீன் செஞ்சுரியிலே இங்கே இருக்குது. இது வந்து இந்த சைடில் உள்ள கட்டையெல்லாம் இது வந்து அப்போ உள்ளவங்க இறந்தது. இது வந்து ரீசெண்டாக உள்ளது. இந்த வெளியில் இந்த புல்வெளியில் வச்சுருக்கவங்க அதெல்லாம் ரீசெண்டாக நடந்த டெத்தோடது. அங்கே பராமரிக்கிறது ஃபுல்லாக தண்ணி எல்லாமே இருந்துச்சு. இது மட்டும் தான்ட்டு சரின்னு உள்ளே போனால் உள்ளே அவ்வளோ இருக்குது. இந்த சைட்லலாம் இருக்குது பார்த்தீங்களா செவரில், அதுவும் வந்து இதுதான் யாரோ இறந்தவங்களோட உடல் தான். இங்கே என்னடா எத்தனை வருஷம், அதுதான் எயிட்டீன் செஞ்சுரினா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க. அப்போ உள்ளதெல்லாம் இருக்குது அவ்வளவு. அது மட்டும் இல்லாமல் தரையில் நான் போயிட்டு இருக்கேன்ல, தெரியுது பார்த்தீங்களா கீழே, அதுவுமே வந்து புதைச்சி தான் வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வச்சது. இது இந்த பில்டிங் உள்ளே உள்ளது, அந்த செவரு செவரில் வச்சுருக்கிறது எல்லாமே பயங்கர வியப்பாக இருந்துச்சு. நான் மட்டும் உள்ளே போயிட்டு இருக்கேன், யாருமே ஆளையும் காணோம், கேட்கவே யாருமே இல்லைடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரின்னு பார்த்தா ஒரு ஆள் மாப்பிள்ளை வந்தாப்புல, அங்கே இவர் தான் மெயின்டெனன்ஸ்ன்னு நினைக்கிறேன். சரி, இவர்கிட்டையாவது இந்த இதோட விசேஷங்கள் என்னான்னு கேட்கலாமேன்னு பார்த்தேன். நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம்.
கேட்டேன் இது எப்போ ஓப்பன் என்ன இது அது மாதிரி. இப்போதைக்கு ஆனால் ரீசெண்டாக வந்து அது யாரும் புதைக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்கே இருக்குது இடம், எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. அது மாதிரி இந்த அந்த இடத்தோட மேப்பும் நம்மக்கிட்ட காட்டினாப்புல, இதுதான் இதோட மேப் அப்படின்னு. சரி நான் அதை கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னா ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. சரி நான் அவர்கிட்டேருந்து அந்த ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டு இதுதான் அந்த மேப், இப்படி தான் அதோட ஸ்ட்ரக்சர் இருக்கும். அவர்கிட்ட கேட்டேன் இது எவ்வளோ நாளாக இருக்குது என்ன இது மாதிரி கேட்கும்போது, அதான் எயிட்டீன் செஞ்சுரியில் ஆரம்பித்தது, ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கு. பெரிய பெரிய அந்த டயத்தில் உள்ள நிறைய பேரோட முக்கியமானவங்கெல்லாம் இங்கே தான் புதைச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாப்புல. சரி நான் அதை பேசி முடிச்சுட்டு சரி நான் அங்கேருந்து கிளம்பலாம் என்று வெளியேற வந்துட்டேன். ஆனால் பாருங்கள், ஒரு சுடுகாடே வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து சுற்றி பார்க்க வந்தாங்களா இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் அவங்க முன்னோர்கள் இறந்ததை பார்க்க வந்தாங்களான்னு தெரில. அப்படியே நான் வெளில வந்தேன். வெளில வரும்போது சூப்பரான இருந்துச்சு. இதுதான் வந்து அந்த டவுன், அந்த சிட்டியோட வீடு இது மாதிரி. இது இது கொஞ்சம் வந்து சுற்றி பார்க்குற இடம் மாதிரி இருந்துச்சு. அடுத்து இன்னொரு இடம் இதுதான் பார்க்க தெரியுதுங்களா, வழக்கம் போல் இந்த பில்டிங் இதெல்லாம் பார்க்கும்போது தான் சுற்றுலாத்தலம் மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து நான் போன இடத்துல இங்கே வந்து சுற்றுலா வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்தாங்க ஆட்கள், தெரியுதுங்களா. ஏன்னா இந்த ஊர் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி ஒர்க்கு இது ரிலேட்டடான ஒன்று தான். அடுத்து பார்த்தா நம்ம பாய்ஸ் யாரோ அவங்க திறமைகளை காட்டிகிட்டு இருந்தாப்புல. அந்த சின்ன பையனை பாருங்கள், அந்த ரெட் கலர் பேண்ட்டு போட்டிருக்கான்ல, அவன் என்னென்ன வித்தை பண்ணிட்டு இருக்கான். அங்கே வந்து அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே இவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் இவனை தான் அதிசயமாக பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து இவன் வந்து அவங்க டீமில் உள்ளவங்களோட பையன் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க அவங்களோட பையன் தான். ஸோ முடிஞ்சதை தூக்கிட்டு கிளம்புறாங்க, அப்போ தான் தெரியுது. முடிஞ்ச உடனே எல்லாம் அப்படியே கூட்டத்தை கழிச்சிட்டாங்க. சரி நமக்கு வேலை முடிஞ்சு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு. சரி நமக்கும் அடுத்து டைம் இல்லை, பொலோக்னாவில் பெருசாக எதுவுமே இல்லையா, சரி அங்கேருந்து கிளம்பலாமன்ட்டு நாமளும் கிளம்பிட்டேன். நம்மளே ஒரு மாதிரி வியப்பாக பார்த்தானுங்க, என்னடா இவன் சைக்கிள் எப்படி சுற்றிட்டு இருக்கானுன்னு. ம் இது மாதிரி தான் அங்கங்கே பெருசாக எதுவுமே இல்லை. bologna கொஞ்சம் போரிங் தான். பட் வந்தீங்கன்னா அந்த சுடுகாடை சுற்றி பாருங்கள். இந்த இடம் கொஞ்சம் இந்த ஏரியா நல்லா இருந்துச்சு அந்த ஸ்ட்ரீட் பார்க்க. அப்புறம் ஒருத்தவர் நம்ம பக்கத்து ஊருக்காரன்னு நினைக்கிறேன், பங்களாதேஷ். அவர் கேட்டாப்புல என்ன எப்படின்னா இது என்ன த்ரீ சிக்ஸ்டி கேமரா அப்படின்னாரு. ஆமான்னு பேசிட்டு அவரை லைட்டாக கவர் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டேன். அடுத்து பயணம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. எப்பயாவது ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கேன். எதிர்பாராத விதமாக நான் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன், ரெண்டு ட்ரெயின் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி பொலோக்னாவில் தான் ஸ்டே. பொலோக்னாவில் ஸ்டே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், வேறு வழியே இல்லை, காலையில் தான் போகணும், இங்கே தான் ஸ்டே பண்ணியே ஆகணும். அது வந்து போலீஸ் ஸ்டேஷன், இது தெரியுதுங்களா, இது போலீஸ் ஸ்டேஷன். அவங்கக்கிட்ட கேட்டேன் இது மாதிரி டென்ட் இருக்குது நான் யூஸ் பண்ணிவிட்டு இங்கே தூங்கலாமான்னு. இங்கே தூங்கு, பட் ஆனால் டென்ட்டு யூஸ் பண்ணிக்காத அப்படின்ட்டாப்புல. சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு நம்ம டுக்காட்டி பக்கத்தில் வச்சுட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த டென்ட்டு உள்ளே போட்டேன். ஏன்னா லாஸ்ட்டாக மிலான்லேயே தெரிஞ்சிருக்கும் சம்பவம் பயங்கரம். இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பக்கம்தான் அந்த ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இருந்தாலும் டென்ட்டு உள்ளே போட்டு இது உள்ளே நான் இப்போ போய் படுத்துப்பேன். தெரியுதுங்களா, கரெக்டாக ஒருத்தன் காரை ஆன் பண்ணி லைட் அடித்து காட்டுறாப்புல. இதுதான் பெட்ஷீட், இது இது உள்ளே தான் இப்போ போய் தூங்க போகிறேன்.
ம் ஓகே, பார்க்கலாம். இப்போ காலையில் விடிஞ்சிருச்சு. நான் இப்போ அஞ்சு மணிக்கு ஏதோ ட்ரெயினை ட்ரெயினை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஊருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பத்து நாளுக்கு மேலே ஆச்சு ரோமை விட்டு வந்து. இப்போ நான் ரோமுக்கு தான் நோக்கி போகணும். போய் ஃபஸ்ட்டு நல்லா சோறு சாப்பிட்ணும். ஆனால் சரியான பசி. பசின்றதை விட அந்த சோறே நான் பார்க்கல. மிலானில் கொஞ்சோண்டு கொடுத்தானுங்க, காசு நிறையா பிடுங்கிக்கிட்டு. வென்னிஸில் இதுலலாம் ஒரு ஃப்ரீயாகவே சாப்பிடல, வயிறு நிறைய. சாப்பாடை பற்றி தான் ஆசையாக இருக்குது. ஸோ வீட்டுக்கு போவோம். இப்போ நான் இதுக்கு அடுத்து வந்து நான் டுக்காட்டியோட வீடியோ போடுறேன், அது பாருங்கள்.